Om Sairam. Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். போன எபிசோட்ல புரந்தரே என்னதான் அன்பா பாபா கிட்ட போனாலும் பாபா ஒவ்வொரு முறை இப்படி நம்மளை திட்டுறாரே, நம்ம பண்ற எல்லா விஷயத்துக்கும் பாபா இவ்வளவு கோவப்படுறாரே, நம்ம ஏதாவது வாழ்க்கையில தவறு பண்ணிட்டோமா, இல்ல நம்ம சேவையில ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்னு அவருக்கும் மனசுல ஆயிரம் கேள்விகள் இருந்தது. முக்கியமா நம்ம எல்லாருக்கும் இருக்கிற ஒரே ஒரு கேள்வி என்ன தெரியுமா மனசுல இன்னைக்குங்க நிறைய பேர் என்ன யோசிப்போம்னா, ஒரு விஷயம் நடக்கல உடனே நம்ம பாபா கிட்ட என்ன கேள்வி கேட்போம், பாபா நான் அப்படி என்ன பாவம் பண்ணிட்டேன் பாபா, இது வந்து பாவத்தினால நம்மளுக்கு நடக்கிறதா அப்படின்னா பூர்வ ஜென்ம பாவத்தினாலையும் நடக்கலாம், அதுதான் கர்ம வினைன்னு சொல்றோம். இந்த கர்மானால நம்மளுக்கு கெட்டது நடக்குமா அப்படின்னா நடக்கும். ஆனா ஒவ்வொரு விஷயத்திலேருந்தும் நம்ம கைய பிடிச்சு நம்மளை காப்பாத்துற மகான் சாய்பாபா. அவருக்கு மேல அவர் மேல நம்மளுக்கு இருக்கிற ஒரே விஷயம் என்ன இருக்கணும் அப்படின்னா பக்தி, நம்பிக்கை, அவ்வளவுதான். அதுதான் புரந்தரேக்கு இருந்தது. பாபா நீங்க என்ன வேணாலும் திட்டுங்க பாபா, இந்த புரந்தரே இந்த துவாரகாமாயில இந்த பாபாக்கு சேவை பண்ணிட்டு தான் இருப்பேன். அந்த நம்பிக்கை புரந்தரேக்கு இருந்தது, அந்த பக்தி பாபா மேல இருந்தது. அப்போ இவ்வளவு ஆசையா மும்பையிலேந்து ஒருத்தர் வண்டி கிடைக்காம தலையில அந்த ஒரு பூச்செடியை தூக்கி வச்சு அந்த பானையை தூக்கி வச்சுன்னு வந்திருக்காரே, அவர் உடனே போய் பாபா கிட்ட என்ன சார், பாபா உங்களுக்காக ஆசாசியா இந்த பூச்செடி கொண்டு வந்திருக்கேன் பாபா, அதுவும் எங்க வைக்க போறேன் அப்படின்னா பாபா கேட்டா ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. எங்க தெரியுமா, இந்த சாவடியிலேந்து சாத்தேவாடாக்கு போற வழியில இந்த பூச்செடிகள்லாம் வைக்க போறேன். ஏன்னா சாவடியிலேந்து சாத்தேவாடா பாபா நடந்து வரும் பொழுது அவ்வளவு வாசனையா இருக்கும் பாபா அந்த இடம். அது மட்டும் இல்லாம உங்களை பார்க்க வர பக்தர்கள் அந்த பூச்செடி எல்லாம் அப்படியே ரசிச்சுட்டே இருப்பாங்க. அதனால இத்தனை பூச்செடிகள் எல்லாம் என்னோட மகான் சாய்பாபாக்காக வாங்கின்னு வந்திருக்கேன் பாபா, உங்களோட உத்தரவு வேணும், இந்த சாவடியிலேருந்து சாத்தேவாடா போற வழியில இந்த பூச்செடிகள் எல்லாம் வைக்கணும் அப்படின்றதற்கு நீங்க உத்தரவு கொடுப்பீங்கன்னு தெரியும் பாபா, இருந்தாலும் ஒரு வார்த்தை கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே பாபா மறுபடியும் பயங்கரமா கோவப்படுறார் புரந்தரே கிட்ட.
புரந்தரே, இந்த பூச்செடி எல்லாம் உனக்கு வைக்கணும் அப்படின்னா இந்த ஷிரடியில நீ வைக்காத. உனக்கு வீடு இல்லையா, உனக்கு வாசல் இல்லையா, உன்னுடைய தோட்டம் இல்லையா, உன்னுடைய பூச்செடிகள் எல்லாம் நீ வாங்கின்னு வந்த எல்லா பூச்செடியும் நீ எடுத்துன்னு உன்னோட வீட்டுல போய் வை. நீ எனக்கு இந்த பூவெல்லாம் சார்த்தி என் அழகு பார்க்கவே வேண்டாம் புரந்தரே. உனக்கு யாரை பிடிக்கணுமோ, உன் நீ யாரை வந்து விரும்புறியோ அவங்களுக்கு இந்த பூவெல்லாம் கூட எனக்கு வேண்டாம் அப்படின்னு பாபா ரொம்ப கடுமையா புரந்தரே கிட்ட சொல்றார். சொன்ன உடனே புரந்தரேக்கு அந்த இடத்துல தாங்க முடியல, அப்படியே அழறார். ஒரு சின்ன குழந்தை மாதிரி அழுதுண்டு பாபா அப்படின்னு நிற்றார். ஆனாலும் பாபாக்கு கோபம் தனியவே இல்லை. சரி, பாபா இதற்கு மேலே மனம் இறங்கவே மாட்டார்னு தெரிந்த புரந்தரே நேரா ராதாகிருஷ்ணமாய் வீட்டுக்கு போய் கதறி அழறார். அப்போ ராதாகிருஷ்ணமாயி புரந்தரே கிட்ட சொல்றாங்க, புரந்தரே நீ கவலையே படாத, பாபா உன்னோட அம்மா, நீ அவருடைய குழந்தை, அதனால நீ என்ன ஆசைப்படுறியோ கண்டிப்பா பாபா உனக்கு நிறைவேற்றி வைப்பார், நீ கவலையே படாத அப்படின்னு சொல்லி புரந்தரே எப்படியாவது சமாதானப்படுத்தலாம் அப்படின்னு ராதாகிருஷ்ணமாயி நினைக்கிறாங்க. ஆனா புரந்தரேவோ ஒரு சின்ன குழந்தை மாதிரி அந்த சம்பவத்தை நினைத்து நினைத்து தேம்பி தேம்பி அழறார். நீங்க அந்த இடத்துல இருந்தா, நம்ம புரந்தரேவா இருந்தா, நம்ம பாபாக்கு ஆசையா வாங்கின்னு போன பூச்செடிய பாபா அப்படி கடுமையா வேண்டான்னு சொன்னா நம்ம எப்படி அழுவோம்? அந்த மகான் மேல எவ்வளவு அன்பு இருந்தா யாருக்கும் பண்ணாத விஷயம் அந்த மகானுக்கு பண்ணணும்னு நம்ம நினைப்போம். அதே மாதிரி தானேங்க அந்த மனசு அந்த புரந்தரேக்கும். இதை பார்த்து இதை கேட்ட புரந்தரே ராதாகிருஷ்ணமாய் வீட்டுல இருந்து வெளியிலேயே வரல. ஏன்னா அழுதுண்டே இருக்கார் எல்லா நாளும். அப்போ கிட்டத்தட்ட ஒரு ஒன்னு ரெண்டு நாட்கள் கடந்து போயாச்சு. ரெண்டு நாட்கள் கடந்த பிறகு நிறைய பக்தர்கள், பாபாக்கு நெருங்கிய பக்தர்கள் எல்லாம் பாபா கிட்ட வந்து சொல்றாங்க, பாபா புரந்தரே உங்களுக்காக ஆசையா வாங்கின்னு வந்த பூக்கள், அந்த செடிகள் எல்லாம் அப்படியே காஞ்சு வாடி போய் இறந்து போயிடும் போல இருக்கு பாபா. ஏன் பாபா நீங்க வேண்டாம் வேண்டாம்னு சொல்றீங்க? உங்களுக்காக தான் அந்த புரந்தரே இவ்வளவு ஆசையா பண்றார். அதே மாதிரி நாங்க எல்லாரும் இந்த பூக்கள் எல்லாம் உங்களுக்கு சாத்தி உங்களை அழகு பார்க்கலாமே பாபா, ஏன் நீங்க இதுக்கு வேண்டாம்னு சொல்றீங்க, காரணம் என்ன அப்படின்னு சொன்ன உடனே பாபா மறுபடியும் புரந்தரேவை கோவப்பட்டு திட்டுறார். அவனுக்கு என்ன ஆசையோ அதை அவனோட இடத்துல பண்ணட்டும், என்ன வந்து இந்த மாதிரி தொந்தரவு பண்றதுக்கு புரந்தரேக்கு தகுதி கிடையாது அப்படின்னு சொல்றார். அப்ப எல்லாரும் யோசிக்கிறாங்க, ஒரு பூச்செடியில என்ன பாபா இருக்கு, அதுவும் ஏன் புரந்தரைய மட்டும் எப்ப பாரு திட்டுறீங்க அப்படின்னு சொன்ன உடனே பாபாவோட மனசுங்க, பாபா என்ன பேசுவார், எப்படி பேசுவார், யார் மூலமாக பேசுவார், இந்த காலத்திலையும் இப்போ இருக்கிற பிரசன்ட் சினாரியோல நீங்க பாத்தீங்கன்னா எப்படி எந்த மனிதன் ரூபத்துல வருவார், எந்த ஒரு மிருகம் ரூபத்துல வருவார், எந்த ஒரு பறவை ரூபத்துல வருவார், ஒண்ணுமே தெரியாது, ஒண்ணுமே தெரியாது. நம்மளுக்கு தேவை அந்த பக்தி. அந்த பக்தி இருந்தா வந்தது பாபா தான் அப்படின்னு நம்மளால உணர முடியும். அப்போ ஒரு கஷ்டம் இருந்தா நம்பிக்கை, அவர் மேல் நம்பிக்கை வைங்க. அந்த பூச்செடியை பாபாக்காக வாங்கிட்டு வந்தார் புரந்தரே, அந்த செடி எங்கேயாவது செத்து போகுமா? கண்டிப்பா இல்ல, அது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா பாபா எதற்காக புரந்தரே ஒரு ஒரு முறை சோதிக்கிறார் அப்படின்னு யாருக்குமே தெரியாது. அப்போ பாபா மனமிறங்கி தோராயமாக ஒரு ராத்திரி எட்டரை மணி இருக்குமா, அந்த சமயத்துல எல்லாம் சும்மா நம்ம வேணுங்கிற மாதிரிலாம் துவாரகா மாய்க்கு போகவே முடியாது. மீறி போனா பாபா அவ்வளவு கோவப்படுவார், கடுமையான வார்த்தைகள்ல திட்டுவாராம். அது வந்து அந்த காலத்திலேயே நடந்த ஒரு விஷயம். அப்போ தோராயமாக எட்டரை மணி இருக்கும், ஒரு பக்தனை கூப்பிடுறார் பாபா. பாபா சொன்னாரா, நேரா போய் புரந்தரையை கூட்டி இந்த துவாரகா மாய்க்கு வா அப்படின்னு சொன்னோடனே அந்த பக்தரும் நேரா ராதாகிருஷ்ணமாய் வீட்டுக்கு வராங்க. வந்தோடனே ராதாகிருஷ்ணமாய் வீட்டு கதவை தட்டுறாங்க. அப்போ ராதாகிருஷ்ணமாய் ஆயி வெளியில வந்து கேக்குறாங்க, என்ன வேணும் அப்படின்னு உடனே பாபா புரந்தரைய கூப்பிடுறார் அப்படின்னு சொன்ன உடனே புரந்தரை வந்து அழுதுண்டே நின்னுட்டு இருந்த புரந்தரே ஒரு ஸ்டெப் பின்னாடி போனாராம். இல்ல இல்ல நான் வரமாட்டேன் நான் வரமாட்டேன் அப்படின்னு உடனே இவர் சொல்றாரு, இல்ல பாபா உங்களை கூப்பிட்டாங்க, மணி எட்டரை ஆயாச்சு, இப்ப நான் வந்தா இன்னும் பாபா என்கிட்ட கோவப்பட்டு என்னை கொலை கூட பண்ணிடுவார், நான் வரல அப்படின்னு சொன்னோடனே நேரா அந்த பக்தர் பாபா கிட்ட போறார். பாபா நீங்க புரந்தரேவை கூப்பிட்டீங்க, நான் எவ்வளவோ முறை சொன்னேன், ஆனா இந்த சமயத்துல உங்களுடைய துவாரகாமாய்க்கு வரத்துக்கு அவர் பயப்படுறார், அதனால நான் வரலன்னு சொல்லிட்டார் அப்படின்னு சொன்ன உடனே பாபா இன்னும் கடுமையா கோவப்படுறார். நான் கூப்பிட்டு வரலன்னு சொல்ற அளவுக்கு அவனுக்கு தைரியம் இருக்கா? அப்படி அவன் வரல அப்படின்னா அவன் கழுத்தை புடிச்சு கையை புடிச்சு தர தர தரன்னு இழுத்துன்னு வா துவாரகாமாய்க்கு. எப்படி இழுத்துன்னு வர முடியும்? இவர் ஒரு பக்தர், புரந்தரேவும் ஒரு மனிதர், எப்படி அவர் இழுத்துன்னு வர முடியும்? ஒண்ணுமே புரியலையே. ஆனா பாபா சொன்னா அவர் வார்த்தையை மீற முடியாது. நேரா துவாரகாமாயிலேருந்து கிளம்பி மறுபடியும் ராதாகிருஷ்ணமாய் வீட்டு கதவை தட்டுறார் அந்த பக்தர். புரந்தரே கிட்ட சொல்றார், புரந்தரே நீங்க வரல, நான் எவ்வளவோ முறை சொல்லி பார்த்துட்டேன், ஆனா பாபாவோ உங்க கழுத்தை புடிச்சு உங்க கையை புடிச்சு உங்களை இழுத்துன்னு வர சொல்றார் அப்படின்னு உடனே புரந்தரேக்கு இப்போ பயம், கை கால்லாம் நடுங்கிறது. ஆனா ராதாகிருஷ்ணமாயி சொல்றாங்க, நான் உங்ககிட்ட எபிசோட் நிறைய எபிசோட் முன்னாடி சொல்லியிருக்கேன், ராதாகிருஷ்ணமாயி வந்து புரந்தரைய தாயி அப்படின்னு கூப்பிடுவார். தாயி நீ கவலையே படாத, நம்ம பாபா உனக்காக எல்லா நன்மைகளும் பண்ணுவார், இன்னைக்கு கிடையாது என்னைக்குமே உன்னோட நலனுக்காக மட்டுமே பாபா யோசிப்பார். நீ வந்து அவரோட திட்ட எல்லாம் சந்தோஷமா எடுத்துக்கிறல்ல, நம்பிக்கையோட நீ போ பாபா கிட்ட, உன்னோட அம்மா உன்னோட குறை என்னன்னு அவர்கிட்ட சொல்லு, கண்டிப்பா ஏத்துப்பார். அப்ப புரந்தரே சொல்றார், அம்மா நான் எவ்வளவோ வாட்டி அவர்கிட்ட சொல்லிட்டேன், ஒரு பூ வைக்க கூடாது அப்படின்னு மறுத்த பாபா என்னை வந்து இன்னைக்கு ஏத்துக்க போறாரா அப்படின்னு சொன்ன உடனே அவர் சொல்றார், இத்தனை பேர் வந்து சொல்றாங்கல்ல, அந்த பூச்செடி அந்த இறந்து போக போறது, அந்த பூ செத்து போயிடும், அந்த செடி செத்து போயிடும், அந்த செடிக்கு உயிர் இருக்காது அப்படின்னு எத்தனையோ பேர் என்கிட்ட சொன்னவங்க பாபா கிட்டயும் சொல்லியிருப்பாங்கல்ல, அப்ப கூடயா பாபாக்கு மனம் இறங்கல, நான் இதற்கு மேல என்னமா பண்றது அப்படின்னு உடனே அந்த வந்த பக்தர் சொல்றார், புரந்தரே நீங்க பேசிட்டே இருக்காதீங்க, இன்னும் நேரம் கடந்து போக போக பாபா கோவப்படுவார் அப்படின்னு சொன்ன உடனே புரந்தரே அழுதுண்டே வந்த அந்த பக்தர் கூட நேரா துவாரகமாய்க்கு போறார். அங்க பாபா உட்கார்ந்துட்டு இருக்கார். புரந்தரே ஓடி போய் பாபா கிட்ட நின்னு ஒரு சின்ன குழந்தை மாதிரி கதறி அழறாராம். பாபா முன்னாடி தேம்பி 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 அழுத உடனே பாபா சொன்ன வார்த்தையை கேட்டு புரந்தரே எவ்வளவு அழுதுன்னு இருந்தாரோ அதற்கு டபுள் மடங்கு இன்னும் கொஞ்சம் அழுது அப்படியே அந்த இடத்துல உட்கார்ந்து என்ன வார்த்தை சொல்றது, பாபா கிட்ட என்ன கேட்கறது அப்படின்னு தெரியாத ஒரு நிலைமையில இருந்தார் புரந்தரே. அப்படி பாபா அந்த இடத்துல என்ன வார்த்தை சொன்னார், அந்த துவாரகா மாயில அந்த சமயத்தில் என்ன சம்பவம் நடந்தது அப்படிங்கிறத நம்ம அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.